ஓ, தலைவர் குளிக்கிறார் போல இருக்கா? முகம் கழுவுறார் இல்லையா? சோப் போடுறார் போலாம் இருக்கு. ஆளுக்கு இன்றைக்கு செய்கிறேன் வேலை இன்றைக்கு. ஆ? அவனே பொறுவான், எனக்கு இல்லை வச்ச நீ ஆப்பு. உனக்கு இன்றைக்கு பொறுவார், செய்கிறேன் வேலை. இருந்துதான் நல்லா.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
No, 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 no.
ஆ.
No, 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 no.
ஏன் விழுந்திருக்கோம்? விழுந்து வந்து காலையில.
மவனே, பொருடா வரணும், உனக்கு வைக்கிறேன் ஆப்பு.
No, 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 no.
ஏய், இங்க தண்ணி விட்டேன். ஐயோ, கை கண்ணெல்லாம் விரியுது. தண்ணி விட்டாங்க.
தலைவரே.
ஏய்.
நான் தான், நான் தான், நான் தான் எடுத்து வச்சுனா, சும்மா விளையாட்டுக்கு எடுத்து வச்சுனா என்ன?
டேய், நீ என்ன பவுடிய வர்ற? நான் இங்க கண்ணுக்கு எரியுது இருக்கு. ஒரு இது பாருங்க.
No, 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 no.
போடா, ஊரு.
தலைவரே, சும்மா கோவப்படாம சும்மா கழுவுங்க. நான் உங்களோட கதைக்கிறத தான் வந்தேன், வேகமா கழுவுங்க.
உனக்கு என்ன தெரியுமா? நான் இருக்கிற விசாரிக்கும், நான் இருக்கிற கடுப்புக்கும் உனக்கு பவுடி என்ன? என்ன நீ பவுடி விடுறது?
உங்களுக்கு என்ன விசாரம்? வேற என்ன இல்ல, பாட்டும் பாருங்க. என்ன பாட்டு வருது? திருப்பி ஒரு பாட்டு கேளுங்க. என்ன பாட்டு?
பாரு, இப்போ பாட்டு படிக்கிற மூட்ல இல்லை நான். நீ கண்ணெல்லாம் விரியுதுடா, சிஸ்.
ஏ, நல்ல பாட்டு ஒன்று பாடுங்க. கண்ணு எரியுதோ?
ஓ.
ஏ, என்ன தம்பி?
இங்க நான் சோப்பு போட்டுன்னு இருக்க, நீ வந்து ஏன் தண்ணி எடுத்து அங்கே வச்சு நீ
சும்மா விளையாட்டு தான். தண்ணி
விளையாடுறவங்க நான் நீங்க போய் பொடியங்களோட விளையாட இந்த வயசான என்ன போட்டு.
இங்க உங்களுக்கு வயசு போடுது இல்லை, உங்களுக்கு வயசு போட்டுதோ? ஆ அதை பாருங்க, 18 வயசு பொடியன் மாதிரி இருந்து வந்து வயசு போட்டு வந்து நீங்களே நீங்களே சொல்லிக்கொண்டு ஆ பின்ன பாக்குற அப்படிதான் இருக்கு.
அப்ப நீ என்ன சின்ன பொடியன்னு சொல்ற? ஆ
ஏ இப்படி போனால் எங்களை இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கெல்லாம் தலைவர்.
சரி
ஆ இப்ப என்ன இப்ப போனாலும் எங்களை ஒரு பொட்டையிலும் பாக்குற ஆளுகள் இல்லை, உங்களை தானே முழு பேரும் பாக்குற ஆளுகள்.
அடே அப்படி என்ற ஏ நானும் அதான் ரோட்டால போய்க்க பாக்குறோம்ல அந்த வார புறப்பட்டு நான் என்னில ஏது மூத்த இருக்கும் தான் பாக்குறேன் நான்.
பின்ன அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
இந்த தாத்தா வடிவான தாத்தாவா இருக்குது.
நீ சந்தோஷமா இருக்கு நீ இப்படி சொல்லு. இன்னொரு 10 வயசு குறைஞ்சிட்டு, 10 இல்ல 20 வயசு குறைஞ்சிட்டு.
10 வயசு வரும். அது சரி. அவருக்கு நினைப்பு தான். நான் சும்மா ஒரு பேச்சு விளங்கல, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் அவருக்கு நினைப்பு தான், ஏதோ வயசு குறைஞ்சிட்டேன்.
ஆ வர என்ன நீ வா. ஆ ம் ம்.
ஏன் இந்த சுழு சரியா நிறைய வச்சிருக்கு?
இது என்னென்றால் உணல் படம். உணலுக்கு நான் அன்னாசி வைக்கப்படுறதுக்கு அன்னாசி வைக்கிறது உணல் நான் தான் போகணும்.
நிழல். அண்ணா சேர்க்கிறது நிழல் வேணும்.
ஆ அதான் எல்லாம் வைக்க. இப்போ நீ என்ன வந்த விஷயம் சொல்லு.
ஆ
சும்மா என்ன மோங்களே வந்து இவ்வளோ குழப்பினி என்றால் ஏதோ ஐடியா போட்டு தான் வந்திருக்க. நீ என்ன குழப்புற என்ன சொல்லு. ஆ சரி சரி வா. நீ என்ன ஆ வா வா வீட்டு வாசல் அங்க இருந்து கதைப்பம்.
ஒரு டீ ஒன்று தந்தீங்கன்னா நல்லா இருக்கு. நான் அதே உங்கள்கிட்ட வாரதே அந்த அந்த உங்களோட அவார்டு கையால டீ ஒன்று குடிக்கிறது தான் நான் வரணும்.
உன்ன வா. ஓ இதுல இது வரணும், இது உள்ளுக்கு இது ஒதுக்கி போட்டு வரணும். ஆ சரி என்ன வந்த விஷயத்துல என்ன? அதே ஒரு ரெண்டு தீபம்
வீட்டுக்கு வராங்கள வடிவ கவனிங்க.
அது உண்மைதான். இங்கே கவனிச்சு கவனிச்சா நாங்கள் இங்கே சரியா வெயில் மாக்கிழக்கு என்ன செய்யறது? நான் அவருக்கு போகணும் அலுவலகம் சொல்லு என்ன.
எங்க எங்க போக போறீங்க? எங்க போக போறீங்க? இப்படியே போனீங்க என்றால் இதுல எங்கேயாவது ஊர் புதனம் கிடைக்கிறது தானே போவீங்க.
அதுவும் ஒரு வேலை.
அது ஒரு வேலையோ?
அது என்ன
நீங்க செய்யற வேலையை பாருங்க. அன்றைக்கு அந்த குடும்பத்தை பற்றி தேவையில்லாம கதைச்சு போட்டீங்க.
எந்த குடும்பம்?
அதுல இருக்க அந்த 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 இப்போ அந்த வெளிநாட்டுல இருந்து இங்க மாப்பிள்ளை பார்த்துருக்குது.
ஓ
அங்க அங்க வீட்டுக்காரருக்கு நீங்க என்ன எடுத்து சொன்னீங்க?
நீ ஏதோ ஐடியா போட்டு வந்தது என்ன?
நான் அங்க அவன் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான். அங்க
ஆ
இங்க இருக்கிறவன் அங்க நீங்களே தேவையில்லாம கதைச்சு போட்டீங்களாம். அவன் மருந்து குடிச்சு போட்டு உங்க ஹாஸ்பிட்டல்ல போயிருக்கிறான்.
ஏன் காட்ட இருக்காங்க?
ஹார்ட் அட்டாக் இல்லை, நீங்க செஞ்ச வேலை அப்படி.
அப்ப என்னடா நான் அப்படி செய்தேன்? நீ சொல்லு அந்த விஷயத்தை. ஆ
ஏன் நீங்க அந்த பொம்பளை வீட்டுக்காரருக்கு தேவையில்லாம கால் பண்ணி சொன்னீங்க?
டே நான் அது அதை அதுக்கு அதுக்கு நான் ஆஸ்பத்திரி போகணும்.
அது அது என்ன முழங்கையில? பின்ன அவனுக்கு கல்யாணம் எல்லாம் கட்டுறதுக்கு எல்லாம் ஓகேன்னு சொல்லி அப்புறம் நீங்க தேவையில்லாம கதைக்க இப்ப அந்த பொம்பளை வீட்டுக்காரர் எல்லாம் வேணாம்னு சொல்லி போறாங்க.
என்னடா குடும்பம் பிரிஞ்சு.
குடும்பம் பிரிஞ்சு போச்சு.
ம்.
அது சரி, அந்த பொடியன் குடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமோ?
ஆ எனக்கு தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு குடிக்கிறேன்? என்னண்டு எங்க பார்த்தீங்க அது?
நான் பார்த்தேன். நான் இப்ப நான் அன்றைக்கு அதால மம்பட்டியை கொண்டு வந்து தோட்டத்துக்கு போறோம், போய் ஆள் கள்ளுக்கடை வாசலால வருது.
எங்க பார்த்தீங்க? கல்லுக்கடை.
ஆ
அப்ப கல்லுக்கடை வாசலால வந்தால் அப்ப குடிக்கிறேன்னு அர்த்தம்.
ஆ என்ன நான் கள்ளு கொண்டு இந்த மோரை குடிக்க போறது.
விளங்கல இந்த விளங்கல. இந்த பனை மரத்துக்குள்ள இருந்து பால் குடிச்சால் என்ன கல்லண்டு எடுத்துக்கொள்வீங்களா? இல்ல கேட்கிறேன்.
ஆ அவன் தளம்பி விழுந்தா அவனுக்கு வரி.
ஐயோ, அவன் தலைமை விழுந்தா அவனுக்கு வரி.
ஓ பின்ன என்ன?
குடிக்க நீங்கெல்லாம் இதை வார்த்து வார்த்து கொடுத்த மாதிரி.
இங்க குடிய பத்தி நீ கதைக்காத, உனக்கு என்ன தெரியும்? நீ எப்பயும் அது வாயில வச்சு பழக்கம் இருக்கு. சும்மா கதைக்கிற குடிய பத்தி.
விளங்கு
தம்பி இந்த நிலையில அடிச்சு போட்டு
தெரியும். நீங்க இது தான் ஒழுங்கு இல்ல.
அந்த அனுபவத்துல நான் சொல்றேன்.
விளங்கல பாருங்க, தான் ஒழுங்கு இல்ல. இதுக்குள்ள எல்லாம் மற்றவனை பத்தி கதைக்க தெரியும். தான் ஒழுங்கு இல்ல, அங்க தண்ணில ஒன்றும் இல்ல.
அடே அப்படி இல்லடா, அப்படி
விளங்கல பொறுங்க, நிப்பாடுங்க. என்ன நான் சொல்றேன் கேளுங்க. ஏன் இப்ப அவன் குடிக்கிறான்டா நீங்க குடிக்காமல இருக்கிறீங்க? நீ சரி, அவன் குடிச்சாதான் உங்களுக்கு என்ன இப்ப?
அது
ஏன் நீங்க அப்ப அவனுக்கு கால் பண்ணி சொன்னீங்களா அங்க குடிக்கிறான் கொள்றான் மண்ணாங்கட்டிக்கிறான் என்ன?
அப்படி இல்லை. உனக்கு புலான் கேளுடா. டேய், போட்டு கொடுக்குற ஒரு சுகம் ஒன்று இருக்குடா.
அது சரி.
அதெல்லாம் உணவு, அதெல்லாம் சும்மா ஒரு சும்மா இருக்க போட்டு கொடுத்து வேடிக்கை பாக்குறாரு. இப்படி எத்தனை எத்தனை இதுகள் பார்த்தேன்னா எனக்கு இதெல்லாம் ஒரு சிம்பிள்.
சொல்லுவீங்களான்னு சொல்லுவீங்களான்னு. அது சரி. இப்ப என்ன சொல்லுங்க அப்போ, இந்த பேருக்கு தான் தலைவர், ஊருக்கெல்லாம் தலைவர்னு பேருக்கு தான். ஆனா ஒரு கர்மமும் இல்லை, யோசிக்கிறே இல்லை.
டேய் நான் இப்ப நீ தனியா இருந்து கதைக்கிறப்போனா நான் அப்படி கதை செஞ்சுருவேன்.
என்னண்டு
மேட பேச்சுல வந்து வேற தலைவர் தலைவர் என்று கத்துவாங்க.
என்ன மேட பேச்சுல எல்லாம் போய் தானே சொல்றீங்க?
என்ன போய் சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க?
என்ன உனக்கு என்ன தெரியும் நிர்வாகத்தை பற்றி தெரியும்?
நீங்க செய்யற வேலையெல்லாம் சரி.
இதெல்லாம் ஒரு தந்திரம்.
தந்திரம்.
உனக்கு என்ன தெரியும்?
சரி, அது சரி.
ஆ
மற்றவர்களை பற்றி கதைக்க தான் வேணும், அது இல்லைன்னு சொல்லல. ஆனா நல்ல விஷயத்த கதைங்கோ. இதுக்குள்ள வந்து எத்தனை பொடியல் வந்து நல்லா படிச்சு பெரிய பெரிய இடத்துல எல்லாம் இருக்கு. முதல்ல அவங்கள எல்லாத்தையும் முதல்ல கூட்டிக் கொண்டு வந்து முதல்ல அவங்கள கௌரவிங்க.
ஆ
அவங்கள பற்றி நல்ல விதமா கதைங்க.
அடே அது அது ஊருக்கு வந்தா கூட
அதே பொடியல் சின்னதா ஏதாவது ஒரு புல செஞ்சிட்டாங்க. சின்னதா ஏதாவது புல செஞ்சிட்டாங்கன்னா அதை தூக்கி வச்சு கதைக்க வேண்டியது. ஏதோ பெரிய புல செஞ்சிட்டாங்கன்னு கதைக்க வேண்டியது. தாங்கள் பெரிய உத்தமன் மாதிரி மற்றவங்களை பற்றி கதைக்க வேண்டியது. என்ன ஆக்களை தெரியும், என்ன மனுஷரோ தெரியல. நீ விளங்கல.
அடே உனக்கு நீ எந்த எந்த இப்ப பார், யோசிச்சு பார். இப்ப நாட்டுல என்ன நடக்குதுன்னு யோசிச்சு பார்.
சொல்லுங்க, என்ன நடக்குது? என்ன நடக்குது?
என்ன நடக்குது? யாரை பார்த்தாலும் பியர் இந்த ஒழுங்கையால போனா பியர், இந்த பக்கம் பியர், அந்த பக்கம் சேர போத்து, அப்படி இப்படி ஒரே இதெல்லாம் கிடக்கு. ஏன் இப்படி எல்லாம் நடக்குது?
சரி, இப்ப ரோட்ல பியர் இருக்கு, சரியோ?
ஆ
யாரை பார்த்தாலும் பியரோட திரியிறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல.
ஆ ம்
நீங்கள் என்ன ஏறீங்க? என்ன ஏறீங்க?
என்ன சார் என்ன சார்?
பியரும் கல்லும் சாராயத்தோடையும் தானே இருக்கிறீங்க.
டேய் நான் குடிச்சிட்டு நான் போய் ரோட்ல விழுந்து கிடக்குறேன். போய் கதைக்கிறேன்.
பார்த்தேன். அண்டைக்கு தூக்கி கொண்டு போய் வீட்டை கொண்டு கிடத்தினதார் நான் தானே.
ஆ அது என்ன தெரியாது.
பிரேம் இல்லைங்க தெரியாது. குடிச்சு வரியில இருந்தா என்னன்னு தெரியும்.
அது தெரியாது.
முதல்ல உங்களோட உங்களோட பிரச்சனையை பாருங்க, அதுக்கு பிறகு மற்றவனை பற்றி பாருங்க.
அது அதைத்தான் நான் உனக்கு சொல்றேன் திரும்ப திரும்ப.
என்ன என்னண்டு
மற்றவனை பற்றி கதைக்கிறதுல ஒரு த்ரில் இருக்குடா. அதான்
மற்றவனை பற்றி கதைக்கிறதில்ல. இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கிறவனுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அவன் விரட்டும் பார்ப்போம்.
அவன் அங்க போலீஸ் பிள்ளைங்க காலோ அவனை பற்றி கூடாத மாதிரி சொல்லி போட்டு இப்ப அவனுக்கு காலை வேற எடுத்து கொடுக்கணும்.
அவனுக்கு ஒரு கால் எடுத்து கொடுப்போம். ம் ம். அவன் என்னோட நல்ல மாதிரி அவன் நான்
நல்ல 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 மாதிரி நல்ல மாதிரி என்று புலங்கி புலங்கி தான் நாங்க சோத்துல விஷத்தை வைக்கிறீங்க. அவன் என்ன அவனோட உங்களோட அந்த தெரிஞ்சவன், உங்களோட தெரிஞ்சவன் அவன் தான்.
என்ன ஆ ஆ
அவனுக்கு உங்களோட தெரிஞ்சவனுக்கே நீங்கள் அங்க இருந்து கோல் பண்ணி கேட்க நீங்க என்ன பண்ணீங்க? அவன் கூடாபடியன் அது இது அப்படி இப்படி சொல்லி போட்டு இப்ப கூட கூட திரியிறவனுக்கே நல்ல செய்றீங்களோ?
என்ன என்ன அது
இல்ல
அது அந்த நிலைமையில என்ன செல்லும் அப்படின்னா அதை அடிச்சுட்டேன் போல இருக்கு.
எது
அதான் அப்படி கதைச்சிட்டேன் போல இருக்கு.
இல்லைங்க, அடிச்சு போட்டணும். இல்ல அடிக்க மட்டும் மற்ற கதைகள் கதைக்கிறீங்களே தானே.
இல்லாட்டி நான் அப்படி கதைக்க மாட்டேன்.
இல்லைங்க, அவனை கதைக்க மாட்டீங்களே?
சரி, நான் அப்படி சரி
இல்ல கேட்கிறேன். எனக்கே வந்து எத்தனை தடவை சொல்லி இருக்கிறீங்க.
என்ன சொன்னான்?
அந்த அவள் அப்படி அங்க அன்றைக்கு அந்த கமலாக்காண்ட போட்ட ஓடினாள்.
ஆ ஆ
அவ கமலாக்காண்ட போட்டு ஓடினாள் என்று எவ்வளவு துள்ளு துள்ளி நீங்களா அவங்க வளர்ப்பு சரியில்லை, அவள் ஓடிட்டாலோ அதோ இதோ இப்படிதான் மற்றவனை பற்றி தானே கேட்கிறீங்க. ஆனா உங்களை படியனோட வைக்கல அங்க ஒன்றும் பார்க்க மாட்டீங்க நீங்க.
நான் அந்த அப்படி வளர்க்க மாட்டேன் எந்த பிள்ளைல.
விளங்கல?
சரி
பார்க்கத்தானே போறேன் நான்.
இது சரி என்ன நீ என்ன நீ இப்ப என்ன என்ன நீ என்ன எதை சாதிக்கிறா போல என்ன நீ டீ பிள்ளை அந்த டீயை கொண்டு வா.
டீ வரையில ஓ வேமா அந்த இது விளங்கல.
அந்த டீ வச்சு கொண்டு வா. டீ நாங்கள் அடுப்புல நிற்கிறோம் எல்லாம்
அது சரி.
நாங்கள்
இல்ல ஏ நிறைய கேஷ் எல்லாம் இருக்குன்னா அப்ப நல்ல வசதியா இருக்கிறீங்க போல.
எல்லாம் வசதியா இருக்கு.
என்ன மற்ற மற்ற வர்றது தான். அப்ப
இப்ப நான் இந்த இதெல்லாம் விட்டாச்சு, புரோக்கர் இந்த வேலையெல்லாம் விட்டாச்சு. இப்போ
செய்கிறீங்களா அநியாயம்.
என்ன அநியா அநியா நீ ஏதோ என்ன
அந்த பொடியனுக்கு முதல்ல நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அது
போய் அவன் பொடியன் பெறட்டும் ஹாஸ்பிட்டல் பெறட்டும்.
அவன் பெற மாட்டான்.
நாங்கள்
அவன் அங்க போலீசிட்ட வந்து வாக்கு மூலம் கொடுக்க போறான்.
குளிச்சுட்டு என்ன
ஓ போலீசிட்ட வாக்கு மூலம் கொடுக்க போறான். முழு காரணம் நீங்கள் தானா? ஓ முழு காரணம் நீங்கள் தானா?
நீ அங்க பக்கம் போய் அங்க பக்கம் வந்து ஹாஸ்பிட்டல் போக
எங்கால நான் சொல்லுவேன், நான் போய் உங்களை நானும் கொஞ்சம் போட்டு கொடுப்பேன்.
என்னடா உனக்கு என்ன நான் செய்தேன்?
எனக்கு நீங்க செய்யல, அவனுக்கு செஞ்ச நீங்க.
என்ன என்ன நான் செய்தேன்?
அவனுக்கு இப்ப சாக கிடக்குறான்.
சரி அது ஏதோ நான் அன்றைக்கு ஏதோ போட்டுட்டேன் போல இருக்கு. நீ பார்த்து சமாளிச்சு கதை. சரி நீ இது
விளங்கல சமாளிச்சு கதைக்கிறதுல இங்க வீட்டை சொல்லுங்க, உங்களோட வாட்ட சொல்லுங்க.
என்ன சொல்லு
இந்த அக்கா விளங்கல ஏ ஏ
அக்காட்ட ஒன்றும் சொல்லாத. நான் நீ கதைப்பேன் அக்கா சரி, உதவி கதைக்காத, வேறு கதை.
விளங்கல. அக்காட்ட நீ சொல்லி வரணும். விளங்கல. அப்ப அந்த ஊர் கதையில விட்டுட்டு முதல்ல உங்களோட எல்லாம் பாருங்க.
ம். டேய், ஊர்க்கதா நான் என்ன போய் வீட்டோடைய கதைக்கிறது அம்மா தெருவில் போகிற பொடியோ.
வீட்டுல கதைங்க வாங்கப்பா.
ம்
வீட்டுல இருக்கிறீங்க, வீட்டுல கதைங்க.
ம்
ஏன் போய் தெருவுல போய் தேவையில்லாம எல்லாம் கதைக்கிறீங்க? உங்களோட சேர்ந்து அவர் ரவியர், அவர் ரவியர், அவரோட சேர்ந்து நீங்களும் சேர்ந்து கதைக்கிறது.
ம். அதெல்லாம் தெரியாது, இப்படித்தான் நாங்கள் கதைக்கிறது. இது சிலரும் குடிச்சால் தெரியாத அலம்பி போடுகின்ற மற்றவருக்கு பிரச்சனையும் இல்லை. நான் இப்போ உன்னோட நிதானம் தான் கதைக்கிறேன்.
நிதானமா தான் கதைக்கிறீங்க.
நேரம்.
முதல்ல தாங்கள் குடிக்கணும், அப்புறம் மற்றவனை குடிகாரன்னு சொல்றது.
சரி, நீ என்ன என்ன தலைவரை சந்திக்க வரைக்கும் காலை கீழே கொண்டு
கால உங்களை தலைவர் தலைவர் என்றா பிறகு நீங்க அங்க பெரிய பதவியில தலைவரா இருக்கிறேன்னு அர்த்தம் இல்லை.
ம். அப்ப
இந்த குடிகாரருக்கெல்லாம் தலைவரா இருந்து கொண்டு, இங்க குடிக்கிற ஒளிகளுக்கெல்லாம் தலைவரா இருந்து கொண்டு இருக்கிறதால நீங்க தலைவர் தலைவர் என்று கூப்பிடுறது.
ம் ம்
ஏதோ பேச்சு வாக்குல தலைவர் தலைவர் என்று இப்ப முழு பேரும் கூப்பிடுறாங்க.
ம்.
அதை நினைச்சு நீங்கள் அந்த பெரிய இதுக்கு தலைவரா இருக்கிறேன்னு நினைக்க கூடாது சொல்லி போட்டேன்.
அட நானும் அதான் என்ன போலா தலைவர் தலைவர் என்று பேசுறான்னு
அவர்கிட்ட இதுக்கு அவருக்கு
அப்ப குடியரசு தலைவர் என்ன?
பின்ன குடிகார தலைவரா நீங்க?
ஏ, அதுக்கு ஒரு இது வேணும்டா, பாவனையாளர் தலைவர்.
அது சரி.
ஆ.
குடிக்கிறது தான் குடிக்கிறது, குடிச்சு போட்டு எங்கேயும் விழுந்து கிடக்கிறது, இருக்கிற மற்றவனை பற்றி கதை.
எங்க விழுந்து கிடந்த?
அவன் அப்படி செஞ்சு போட்டான், இவன் இப்படி செஞ்சு போட்டான்.
டேய், ஒரு நாள் விழுந்து கிடந்த நீ திரும்ப திரும்ப தூக்கி பிடிச்சிட்டு ஒரு நாள் விழுந்து கிடந்தாக்க நீ என்னது, நீ என்ன திரும்ப திரும்ப நீ என்ன பற்றி குறையா காய்ச்சிட்டு இருக்க?
விளங்கல. ஒரு நாளோ? ஓ ஒரு நாள்
வந்த நேரம் துவக்கம் பார்க்க நீ என்ன என்ன தீ மில்ல ஒன்று மில்ல போடா வழி தீ வந்த நேரம் என்ன பற்றி என்ன குறையா காய்ச்சிட்டு இருக்க?
இல்ல இந்த மானங்கட்ட டீ எனக்கு வேணும் கேட்கிறேன்.
இந்த வீட்டு நீ என்ன குறை சொல்லி கொண்டிருக்க?
விளங்கல.
என்ன நான் வெளியில கூடி பார்த்துட்டு நீ என்ன குடிச்சிட்டு இருக்க?
குறை சொல்லல. முதல்ல வந்து நீங்கள் முதல்ல மற்றவனை பற்றி கதைக்கிறத நிப்பாட்டுங்க.
நீ வந்திருந்ததுக்கு நல்ல கதை என்ன பற்றி தான் ஒரே குறை குறைன்னு சொல்லி கொண்டிருக்க.
எப்ப பார்த்தாலும் என்ன பற்றி குறை இல்லை. முதல்ல அங்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறவனுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அது அவன் வந்தா அவனுக்கு நான் பதில் சொல்லுவேன். நீ கதை கதைக்க புரியும், கதைக்க புரியும்.
டேய் டேய் தலைவரே, இங்க வேற சரியோ? இப்ப என்ன அடிச்ச வெளியில அனுப்பிட்டீங்களோ? உண்ட பிரச்சனை இல்லாத நான் முழு பேருக்கும் சொல்லுவேன் நான்.
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியும், தெரியும். நீ முதல் வெளியில இதுல இருந்து கத்த போறீங்க. இதுல இருந்து உள்ளு தம்பி, உனக்கு இன்னொரு கொஞ்ச நேரம் இருந்திருந்தால் சுடுதண்ணி மூஞ்சைக்கு வந்திருக்கேன், தப்பிட்டேன். வாரண்டா அவனை உன்னை சந்திப்பேன் தானே, உன்னை போறோம்.
இங்க இந்த உங்களோட ரூட்டு பிரேட்டை எல்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நானும் போய் தான் வாக்குமூலம் கொடுக்க போறேன்.
ஆ டேய், இஞ்சி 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 இஞ்சி.
என்ன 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 இப்போ என்ன
நீ என்னடா போலீஸ் கதையெல்லாம் கதைக்கிறேன்.
இப்ப உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு இப்ப தன்மையா கூப்பிட்டு கதையுங்க. சரியா?
என்னடா
வெளியில என்ன அடிச்சு வெளியில திரட்டி போட்டு இப்ப தன்மையா கூப்பிட்டு கதைக்கிறீங்க.
டேய் அவள்
நீங்க செஞ்ச வேலைக்கு நான் போய் போலீஸ்ல போய் நான் கொடுக்கல பாருங்க.
அடே இந்த சின்ன பிரச்சனைகளுக்கு போலீஸு கொடுக்குறதா? டேய் பாப்பா, உன ஆளை தெரியுமா உனக்கு?
எது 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 சின்ன பிரச்சனை? எனக்கு தெரியும் அந்த பிரச்சனை என்ன நான் இல்லைங்கள
இப்போ பார்த்து சமாளியேன்டா. அடே அப்புறம் இந்த போலீஸுக்கு இதுகளுக்கு எல்லாமே நின்னால் ஆளே இல்லாது.
அடையல.
எனக்கு எவ்வளோ சோழி சொல்லுவான். ஆ
அது கதை கேட்க முன்னே யோசிச்சிருக்கோம்.
சரி, நீ பார்த்து சமாளிச்சு விட உனக்கு எனக்கு தெரியல.
அது பின்ன போய் எனக்கு ஒரு ஒன்று எடுத்து தரீங்களே.
ஒன்றரை உனக்கு ரெண்டு மட்டும் தெரியல. இதை நீ வெட்டிக்க ஆளு. சரி, ஓ நீ கதை கதை கதை.
சரி, நான் போய் இப்போ போய் கதைக்கிறேன். சரியா? கதைச்சு பார்க்குறேன்.
ஆ
எனக்கு பின்னேரம் போல ஒன்று எடுத்து வைங்க. சரியா?
ஓ நீ வா அடுத்து வைக்க ரெண்டும் சேர்த்து இங்கே இதெல்லாம் பெருசுப்படுத்த என்று செல்லக்கூடிய என்ன இதெல்லாம் ஒரு இதை
வீட்டை விட்டு திரட்டி போயிட்டு செல்லக்குட்டி மண்ணாங்கட்டி மாலை பாரு.
தான் பார்த்து நீ சமாளியன்.
நான் சமாளிக்கிறேன். இப்போ நான் போயிட்டு வரேன். சரியா?
ஓ.
ஒரு தண்ணி விடத்து நாம என்ன திரட்டி விட்டுட்டா இல்லை உனக்கு செய்யறேன்டா வேலை உனக்கு சார். உன்னோட இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காசு கறக்கே இல்லை சார். என்ன பார், நான் வேறு யாரும் இல்லை, இப்படியே காசு வர காட்டியும் தரேன் உனக்கு.